omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பர்க்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து இப்பொழுது உத்தரகோச மங்கையில் இறைவனுக்கு நீத்தல் விண்ணப்பம் கோரி மாணிக்க வாசகர் மன்றாடும் பாடல்களை படித்து வருகிறோம். இந்த பாடல்களின் சுவை கண்டு வியந்துதான் வள்ளலார் கூட பாடுவார், வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கணுத்தீஞ் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஒட்டாமல் இனிப்பதுவே என்று சொல்கிறார். ஏனென்றால் கற்று புலமை தேர்ந்து தன் அறிவு திறம் விளங்குவதற்காக பாடப்பட்ட பாடல்கள் அல்ல திருவாசகம். இவை பக்தி சுவையில் தோய்ந்து கிடந்த பழுத்த மனதிலிருந்து பீரிட்டு எழுந்தவை. ஆயினும் இவற்றின் இலக்கிய சுவைக்கும் பஞ்சமில்லை. எனவேதான் இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் இதுவரை கெஞ்சி கொண்டிருந்த மாணிக்க வாசகர் இதில் இறுதி பாடல்களில், நான் உன்னை மற்றவரிடம் நீ என்னை கைவிட்டு விட்டால் உன்னை சிரிக்க வைத்து விடுவேன் என்று கூட மிரட்டுகிறார். இப்படி ஒரு அற்புதமான பாடல் தொகுப்பை நாம் பார்க்கவிருக்கிறோம். இப்பொழுது பாடலை பார்ப்போம். உழைதரு நோக்கியர் கொங்கை பலா பழத்தீயினொப்பாய் விழைதரு வேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சுண்டு மழைதரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழைதரு மாபரன் என்றென்று அரைவன் பழிப்பினையே. பதப்பொருள்: உழைதரு நோக்கியர் மான் போன்ற பார்வையுடைய பிண்டிரது கொங்கையின் கண் பலாப்பழத்து பலாக்கனியில் மொய்க்கும் ஈயின் ஒப்பாய் விழை தருவேனை விரும்புகின்ற என்னை விடுதி விட்டு விடுவாயோ, விடின் விட்டு விடுவாயின் வேலை நெஞ்சு உன் கடல் விடம் உண்ட மழைதரு கண்டன் மேகம் போன்ற கருமையான கழுத்தை உடையவன் குணமிலி குணமில்லாதவன் மானிடன் மனிதன் தேய்மதியன் குறைந்த அறிவுடையன் பழைதரு மாபரன் பழைய பெரிய பரதேசி என்று என்று அடிக்கடி பழிப்பினை உன் நிகழ்ச்சியை அரைவன் எடுத்துச் சொல்லுவேன். என்ன அற்புதமான மிரட்டல் பாருங்கள். இறைவனுடைய பெருமையை சிறுமையாக காட்டி இறைவனுக்கு கோபத்தை வரவழைத்து குணத்தை பார்க்க பார்க்கிறார் மாணிக்க வாசகர். என்ன அற்புதமான பாடல் பாருங்கள். மானை போன்ற மருண்ட பார்வை உடையவராதலின் பிண்டிரை உழைதரு நோக்கியர் என்று சொன்னார். ஈ பலாப்பழத்தில் மொய்த்து மீள முடியாதது போல யானும் மாதராது மேனியில் விருப்பம் வைத்து மீள முடியாது இருக்கின்றேன் என்று சொல்ல வந்தவர் கொங்கை பலாப்பழ தீயினொப்பாய் விழை தருவேனை என்று சொன்னார். மழைதரு கண்டன் முதலியன நிந்தாஸ்துதி, பழிப்பது போல புகழ்வது. பழிப்ப பொருள் முன் சொல்லப்பட்டது. புகழ் பொருள் பின்வருமாறு. மழைதரு கண்டன் நீலகண்டன், இது கருணையை காட்டுகிறது. குணமிலி என்பது முக்குணங்களையும் கடந்தவன் என்பதை காட்டுகிறது. மானிடன் என்பது மானை இடக்கையில் உடையவன் என்றபடி இது இறைவனது ஆற்றலை தெரிவிக்கிறது. தேய்மதியன் பிறையை தரித்தவன், இது அனுகிரக சக்தியை காட்டுகிறது. மாபரன் என்பது முழு முதல் தன்மையை காட்டுகிறது. இப்படி புகழ்ந்து கூட இகழ்ந்து கூட புகழும் ஒரு அற்புதமான பாடல் இது. இறைவனது புகழை பலவாறு துதித்தல் வேண்டும் என்பதை மாணிக்க வாசகர் இங்கே காட்டுகிறார். அடுத்த பாடல், பழிப்பில் நின் பாத பழந்தொழும் பெய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம் கொழித்து மந்தார மந்தாகினி நுந்தும்பத் தப்பெருமை தழிச்சிறை நீரிற் பிறைக்கலம் சேர் தருதாரவனே. பதப்பொருள் மந்தாகினி ஆகாய கங்கை, வெண்மணி வெண்மையான மணியாகிய முத்தினையும் பணிலம் சங்கினையும் கொழித்து, கொழித்து என்றால் ஒதுக்கி, மந்தாரம் மந்தார மலர்களை நுந்தும் தள்ளுகின்ற பந்த பெருமை தழி அணையாகிய பெருமைகளை பொருந்திய சிறை நீரில் சிறைப்பட்ட அந்நீரில் பிறைக்களம் சேர்தரு பிறையாகிய தோணி சேர்தற்கிடமாகிய தாரவனே கொன்றை மாலை உடையவனே பழிப்புயில் பழிப்பற்ற நின் பாதம் உன் திருவடியின் பழந்தொழும்பு எய்தி பழந்தொண்டினையை அடைந்து விழ அது நழுவி விழ பழித்து உன்னை நிந்திக் கொண்டு விழித்திருந்தேனை திகைத்திருந்த என்னை விடுதி விட்டு விடுவாயோ? கங்கையால் தள்ளப்பட்ட முத்து சங்கு மந்தார மலர் முதலியவற்றையே இங்கு பந்தம் அணை என்று சொன்னார். தேவகங்கை இறைவன் சடையில் தங்குமாதலால் சிறை நீர் என்று சொன்னார்.
பிறையின் உருவம் தோணி போன்று இருந்தலால் பிறைக்களம் என்றார். என்ன அற்புதமான உவமைகள் பாருங்கள். இறைவன் அருள் வழங்கும் வள்ளல் என்பதைத்தான் சிறை நீரில் பிறைக்களம் என்று காட்டுகிறார். பழமையான தொண்டினை அடைந்தும் வினை வயத்தால் இழந்தேன் என்று சொல்ல வருகிறார். அதைத்தான் பழந்தொழும்பெய்தி விழ என்றார். அதனை இழந்த துன்பத்தால் வருந்தி வைதேன் என்பார். பழித்து விழித்திருந்தேனை என்று சொன்னார். தழுவி என்பது தழி என இங்கே மருவி நிற்கிறது. இறைவன் வைதாரையும் வாழ வைப்பான் என்பதை சொல்லுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். தாரகை போலும் தலைத்தலை மாலை தளர தளர தளரளர பூன்வீர என்றன்னை விடுதி கண்டாய் விடிலென்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தர கோச மங்கைக்கரசின் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. பதப்பொருள் தாரகை போலும் நட்சத்திரம் போல தலையில் தலைமாலையையும் தழல் அறப்பூன் நெருப்பில் தோன்றிய பாம்பாகிய ஆபரணத்தையும் அணிந்த வீரனே, என் தன்னை விடுதி என்னை விட்டு விடுவாயோ? விடில் விட்டுவிட்டால் மிக்கார் மேலோர் என்னை நோக்கி ஆறடியான் என்னில் யாருடைய அடியான் நீ என்று கேட்டால் உத்தரகோச மங்கைக்கரசின் திருவுத்தரகோச மங்கைக்கு சிவனாகிய வேந்தனாகிய சிவபெருமானது சீரடியார் சிறப்புடைய அடியாருக்கு அடியான் அடியவன் என்று சொல்லி நின்னை சிரிப்பிப்பன், அவர்கள் உன்னை சிரிக்கும்படி செய்து விடுவேன். என்ன ஒரு அற்புதமான நையாண்டி செய்கிறார் பாருங்கள் மாணிக்கவாசகர். விளக்கம் என்னவென்றால், மண்டை ஓடு வெண்மையாய் உள்ளமையால் தாரகை போலும் என்றார். பாம்பு வேள்வி தீயில் தோன்றினமையால் தழல் அரவு என்றார். தலைமாலையும் தழலரவும் தனியாக அணியாக கொண்டவர் இறைவன். அது அவரது வீரத்தை காட்டுகின்றது. அதனால் தான் வீர என விழிக்கிறார். வீரநாதனால் கைவிட மாட்டான் என்பதாம். சிரிப்பிப்பன் என்பது இகழ்ச்சி தோன்ற கூறியது. இதனால் இறைவனது பேராற்றலை குறிப்பாகச் சொல்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற் சென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியின் உரிப்பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சுன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன் என்னையும் ஆளுழை பிச்சன் என்று ஏகவனே. வா, என்னை விடுதி, என்னை விட்டு விடுவாயா? விட்டுவிட்டால் சீரும் பிழைப்பை, என்னை நீ சினந்து தள்ளிய குற்றத்தை சிரிப்பிப்பன், பிறர் நகையாடும்படி சொய்து உன்னை பற்றி சொல்லி சொல்லி விடுவேன். தொழும்பையும் எனது தொண்டையும் ஈசருக்கு என்று விரிப்பிப்பன், ஈசனுக்கே என்று எல்லோரும் சொல்லும்படி செய்வேன். வெங்கரியின் உரிப்பிச்சன், கொடிய யானையின் தோலை பூண்ட பித்தன், தோலுடை பிச்சன், புலித்தோல் அடையணிந்த பித்தன், நஞ்சோன் பிச்சன், விடத்தை உண்ட பித்தன், ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன், ஊர் சுடுகாட்டு நெருப்போடு ஆடும் பித்தன், என்னையும் ஆளுடை பிச்சன், என்னையும் அடிமையாக கொண்ட பித்தன் என்று இயேசுவன் என்று உன்னை இகழ்ந்து உரைப்பேன் என்று சொல்கிறார். இறைவன் அடிகளை ஆண்டு கொண்ட பிறகு சினந்து நீங்கிவிட்டதால், அவரோடு கூடாமையால் சீரும் பிழைப்பை சிரிப்பிப்பன் என்று சொல்கிறார். அடியவனை ஆதரவின்றி அலையச் செய்தல் ஆண்டானுக்கே இகழ்ச்சியாதலின் தான் தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்றார். இவை பிறர் ஏசுவதற்கு தாம் கூறியபடியாம். இனி இந்நிலையில் ஆட்கொள்ளாது விடுவாயின் யானே உன்னை ஏசுவேன் என்று சொல்கிறார். வெங்கரியின் உரிப்பிச்சன் என்றெல்லாம் சொல்லிவிட்டார். இதனால் இது ஏசுவது போல புகழ்வது ஆகும். பித்தா என சுந்தரர் பாடியதையும் நாம் இங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இதனால் அடியவர்கள் எவ்வாறு இருப்பினும் அவர்களை ஆட்கொள்ள வேண்டுவது ஆண்டவனது கடமை என்பதை வலியுறுத்தி கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே ருழைத்து வேசரு வேனை விடுது கண்டாய் செம் பவள விற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்ச்சின ஆலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. செம்பவள வெற்பின் செந்நிறமுடைய பவளமலை போன்ற தேசு உடையாய் ஒளியுடைய திருமேனியனே, என்னை ஆள் உடையாய் என்னை அடிமையாக உடையவனே, சிறு உயிர்க்கு இறங்கி சிற்றறிவும் சிறு தொழிலுமுடைய தேவர்களுக்கு இறங்கி அமுது உண்ண அவர்கள் அமுது உண்ணுதற் பொருட்டு காய்சினம் கொல்லும் வேகத்தோடு எழுந்த ஆலம் உண்டாய், ஆலகால விடத்தையே நீ உண்டாய். கடையவன் யான், கடைப்பட்டவனாகிய நான் உன்னை ஏசினும் உன்னை இகழ்ந்து பேசினாலும் ஏத்தினும் வாழ்த்தினாலும் என் பிழைக்கே எனது குற்றத்தின் பொருட்டே குழைந்து மனம் வாடி வேசருவேனை துக்கப்படுவேனை அவ்வாறுள்ள என்னை விடுதி விட்டு விடுவாயா? என்ன ஒரு வழியாக மாணிக்க வாசகர் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து வந்துவிட்டார் போலிருக்கிறதே. இரக்கம் காரணமாக அமுது உண்ண வேண்டியவன் கொடிய நஞ்சை உண்டான் என்கிறார். சிற்றுயிர்க்கிறங்கி அமுதுண்ண காய்ச்சின ஆலமுண்டாய், தேவர்களுக்காக இறங்கி அவர் விஷத்தை உண்டாராம்.
வெங்கரியின் உரிப்பிச்சன் என்பது முதலானது அவரை ஏசுதல் பற்றியது. ஏத்துதல் தழலற பூன் வீர என்பது முதலாக ஏத்துதலாம் செய்த குற்றத்துக்காக வருந்துவது பிழைக்கே குழைவதாம். இதனால் குற்றத்தை எண்ணி வருந்தினால் மன்னிப்பான் என்பதையும் மாணிக்க வாசகர் இங்கே விளக்குகிறார். எவ்வளவு அருமையாக பாடல்களில் தன்னை தன் மனதில் இருப்பவற்றை அப்படியே கொட்டி தீர்த்து விடுகிறார் பாருங்கள். அதனால்தான் இறைவனிடம் நேரடியாக பேசுவது போல் அமைந்த பாடல்கள் இவை. இவற்றை பாடுவது அவருடைய மாணிக்க வாசகர் நிலையில் நம்மை அவரே கொண்டு வந்து வைப்பது போல் இருக்கிறது. இது இறை அருள் என்பதால் இந்த பாடல்களை பாடுகின்ற, படிக்கின்ற, பொருள் உணர்ந்து கொள்கின்ற ஒரு புண்ணியம் நமக்கு கிட்டி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். திருவெம்பாவை பாடல்கள் அனைத்தையும் இதற்கு அடுத்து வருபவை யாவும் படித்து விட்டோம். எனவே இறையருளால் அதற்கு அடுத்து வருகின்ற திருவம்மானை பாடல்களை நாம் இனி வரும் பகுதிகளில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். omnamashivaya. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.